வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி ரயில்வே ஸ்டேஷன். இது கரெக்டாக இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே ரைட் சைடில் இருக்கிற எல்லாமே பொதிகை நகர் தான். சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா, நல்ல ஒரு குடியிருப்பு பகுதி. எம்கேவிகே ஸ்கூலை ஒட்டி வரும். இதில் ஒரு நாலரை சென்ட் அளவில் மூணு பிளாட்டு சேர்ந்தாப்புல வடக்கு பார்த்தோம்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. மூணு பக்கம் ரோடோட ரெண்டு பிளாட்டு கார்னர் பிளாட்டு. சூப்பரான இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் நிறைஞ்ச இடத்துல இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக மூணு பிளாட்டு வடக்கு பார்த்து நாலரை சென்ட் நாலரை சென்ட் நாலு பதினெட்டு மூணு ஃப்ளாட்டாக இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா மூணு பக்கமும் இருபத்தி மூணு அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. இது ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரைட் சைடு எம்கேவிகே ஸ்கூல்லேருந்து பாலத்துலேருந்து அப்படியே கிழக்க மங்கம்மாள் சாலை வழியாக வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதிகை நகர் தான். ஃபுல்லாக வீடுகள் தான். உடனே வாங்கி உடனே வீடு கட்ட சூப்பரான இடம். இது மேம்பாலம். இது இடம் கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஐம்பது மீட்டர் தான் இடம் மொத்தத்திலேயே. பொதிகை நகர் என்ட்ரன்ஸ் இது. இதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து புது பஸ் ஸ்டாண்ட் வழியாக வந்துடலாம் காரில் நேராக. அதுக்கடுத்து எம்கேவிகே ஸ்கூல் வழியாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட் வழியாகவும் வந்துடலாம். எல்லாமே இருபத்தி மூணு அடி ரோடு, பெரிய ரோடு. இதான் இடம். தொடர்ச்சி க்ளீன் பண்ணி கிடக்கிறது இடம். நாலு பக்கம் வீடுகள் இருக்குது. இந்த ஒரு இடம் மட்டும் காலியாக இருக்குது. சேல்ஸுக்கு வந்திருக்கு. மூணு ஃப்ளாட்டு தனித்தனியாக வாங்கிக்கலாம், இல்லை சேர்ந்தாப்புல வாங்கி ஒரு பெரிய அளவில் வீடு கட்டுறதுக்கு சூப்பரான இடம். அப்படியே அந்த வீடுகளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே housing board. Housing board, S B office, collector office, புது பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே நீங்கள் நடந்தே போயிடலாம். மூணு பக்கம் தெரு இருக்குது, நாலு பக்கம் வீடு இருக்குது. இந்த ஒரு இடம் மட்டும் காலியாக இருக்குது. கரெக்டாக மார்க் பண்ணுறது தான் இடம். வடக்கு பக்கமும் ரோடு, மேல் பக்கமும் ரோடு, கீழ் பக்கமும் ரோடு, மூணு பக்கம் ரோடு இருக்குது. புது பஸ் ஸ்டாண்டுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கலெக்டர் ஆஃபீஸ் பக்கம். உங்களுக்கு போக்குவரத்து பிரச்சனையே கிடையாது. நடந்து போகிற தூரத்தில் எம்கேவிகே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. இது கரெக்டாக புது பஸ் ஸ்டாண்டு. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் இல்லை ஐநூறு மீட்டர் தான் வரும் மொத்தத்திலே ஃப்ளாட்டு. நீங்கள் மொத்த இடமா சேர்ந்து பெரிய இடமா வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போட்டாலும் சரி, இல்லை தனித்தனியாக வீடு கட்டினாலும் சரி, ஒரு நல்ல இடம். கரெக்டாக பாரதி சில்க்ஸ், பாரதி சில்க்ஸ்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கனாலும் வந்துடலாம். இல்லை நேராக பாலத்துக்கு கீழே வந்தாலும் நேராக இந்த இடத்துக்கு வந்துடலாம். எம்கேவிகே ஸ்கூல் இது. இது ஒரு டிடிசிபி லேஅவுட்டு கம்ப்ளீட் ஆகிட்டு இது. அப்படியே கீழ் பக்கமாக இதுதான் பொதிகை நகர். பொதிகை நகர், we Vishwakarma நகர், இப்படி ரெண்டுமே சேர்ந்துருக்கு. இது ரயில்வே ஸ்டேஷன். இந்த காம்பவுண்டு ஃபுல்லாகவே ரயில்வே ஸ்டேஷன். காம்பவுண்டுக்கு அப்படியே வடக்கு பக்கமாக இருக்கிறது தான் பொதிகை நகர்.
பொதிகை நகர் என்ட்ரன்ஸு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. அஞ்சு சென்ட் பத்து சென்டில் வீடு கட்டி வச்சுருக்கிறாங்க. பழைய லேஅவுட் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் போட்டது. அதனால் உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு லோன் பண்ணிக்கலாம். இந்த ஏரியாவில் ஃப்ளாட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதில் மூணு ஃப்ளாட்டு சேர்ந்தாப்புல வந்திருக்கு. ரெண்டு ஃப்ளாட்டு கார்னராகவும் ஒரு ஃப்ளாட்டு வடக்கு பார்த்தும் இருக்குது. மொத்தம் மூணு ஃப்ளாட்டு வடக்கு பார்த்து தான் இருக்குது. தெருவும் நல்ல இருபத்தி மூணு அடி பெரிய தெரு. இது புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற ரோடு. இது இருபத்தி மூணு அடி ரோடு நடந்து போகிறது. முன்னாடி கீழ்ப்பக்கம் இந்த ஷெட்டோடு இருக்குது. ஒரு பிளாட்டில் ஷெட் இருக்குது. நீங்கள் அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தீங்கன்னா அப்படியே வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா தட்டிட்டு வீடாக கட்டிக்கலாம். ஒரு நாலரை சென்ட்டு நாலரை சென்ட்டு ஒரு நாலு பதினெட்டு மூணு பிளாட்டாக இருக்குது. ரேட்டும் நல்ல ரீசனபிளான ரேட்டில் தான் வந்திருக்கு. கீழ்ப்பக்கம் வீடு, தென்பக்கம் வீடு, மேல் பக்கம் வீடு. இதில் ஒரே ஒரு பெரிய வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. வீடு இந்த ஏரியாவில் தேவைப்பட்டாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு பெரிய லேஅவுட்டு, பொதிகை நகர். இதுவும் ரோடு தான், இருபத்தி மூணு அடி ரோடு. ரயில்வே ஸ்டாப்பாக இருந்தீங்கன்னா நீங்கள் நடந்து போகிற தூரத்தில் தான் ஸ்டேஷன் இருக்குது. சின்ன சின்ன பிளாட்டு தான், அதனால் டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். நீங்கள் மொத்தமாக எடுக்கணும்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கி தரோம். இல்லை தனித்தனி ஃப்ளாட்டுகள் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே ஏரியாவில் வேறு ஃப்ளாட்டுகள் வேணாலும் சரி, இல்லை வீடுகள் வேணாலும் சரி, எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரி, எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.